மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். Thalapathy Vijay அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க போகுது. அதற்கான ஆயத்த பணிகள் தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மதுரை மாநாட்டில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸில் ஒரு புகைப்படம் வச்சுருக்காரு. ஸோ Thalapathy Vijay அவர்கள் தான் செலக்ட் பண்ணி அந்த புகைப்படத்தை வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன முழு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த புகைப்படம் சோசியல் மீடியாக்களில் இவ்வளோ தூரம் பகிரப்பட்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான். அந்த அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூன்று விஷயங்கள் மெயினாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அண்ணா இருக்காரு, இன்னொன்று MGR இருக்காரு, அதற்கு கீழே Thalapathy Vijay அவர்கள் இருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் வச்சு பார்க்கும்பொழுது அண்ணா வழியில் அண்ணா வழியில் MGR வழியில் Thalapathy Vijay அவர்கள் வரப்போறாரு அரசியலுக்கு அப்படிங்கிற ஒரு குறியீட்டை தான் அந்த இடத்துல வந்து போஸ்டர்ஸ் மூலமாக வந்து அந்த இடத்துல அவன் வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டருக்கு கீழேயே வந்து மொத்தம் மூன்று வரிகள் இருக்கு. இந்த போஸ்டருக்கு கீழே மொத்தம் மூன்று வருஷங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆகட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகட்டும், இந்த இரண்டு வருஷமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஆரம்பித்த ஒரு இடம், ஒரு புரட்சி நடந்த ஒரு இயர். ஸோ அதனாலேயே அந்த ஒரு வருஷத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட போகுது அரசியல் ரீதியாக அப்படிங்கிறத Thalapathy Vijay அவர்கள் உணர்த்தும் விதமாக அந்த இடத்துல வந்து மூன்று வருஷங்களையும் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதன் பிறகு கீழே பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வாசகம், இந்த வாசகத்தை பார்க்கும்போது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. ஏன்னா டிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வாசகத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க இந்த வருஷம். ஸோ அந்த ஒரு வாசகத்தை அப்படியே உல்டா பண்ணி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை உருவாக்கி இருப்பாங்களோ அப்படிங்கிற இந்த ஒரு த இந்த ஒரு டவுட் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பலருக்கும் இருக்கு. சரி மக்களே, Thalapathy Vijay அவர்களுடைய இந்த போஸ்டர் டிசைனை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.